வணக்கம் மாணவர்களே, மீண்டும் தமிழ் மொழி பாடத்தில் சந்திக்கின்றோம். இன்றைய பாடம் தொகுதி பதினைந்து, பாடம் இரண்டு, ஓசை அறிவோம். மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நீங்கள் குற்றெழுத்தில் தொடங்கும் சொற்களை சரியான உச்சரிப்புடன் வாசிப்பீர்கள். நெட்டெழுத்தில் தொடங்கும் சொற்களை சரியான உச்சரிப்புடன் வாசிப்பீர்கள். சொற்களை எழுதுவீர்கள். குற்றெழுத்து மற்றும் நெட்டெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுவீர்கள். மாணவர்களே, இன்றைய பாடத்திற்கு செல்வதற்கு முன்பதாக முதலில் நாம் உயிர்மெய் குறில் எழுத்துக்களை நினைவு கூர்வோம். இக் என்ற மெய்யெழுத்து, அ என்ற உயிர் குறில் எழுத்து. இக் என்ற மெய்யெழுத்து அ என்ற உயிர் குறில் எழுத்தோடு சேரும் பொழுது அங்கே ஓர் உயிர்மெய் குறில் எழுத்து தோன்றும். உயிர்மெய் குறில் எழுத்து தோன்றும். ஆக இக் கூட்டல் அ க. ஆக மாணவர்களே, இந்த க என்பது உயிர் மெய் எழுத்து. ஆக இதனை நாம் குற்றெழுத்து என்று கூறுவோம். குற்றெழுத்து என்பது குறில் எழுத்தாகும். ஆக க என்பது குறில் எழுத்து, அதாவது குற்றெழுத்து. குற்றெழுத்து என்பது குறில் எழுத்தாகும். மாணவர்களே, அடுத்த உதாரணத்தை பார்ப்போம். இழ் என்ற மெய்யெழுத்து உ என்ற உயிர் குறில் எழுத்தோடு சேரும் பொழுது ழு என்ற எழுத்து பிறக்கும். ஆக இல் கூட்டல் உ என்பது ழு. ழு என்பது உயிர்மெய் குறில் எழுத்து. உயிர்மெய் குறில் எழுத்து. ஆக இது ஒரு குற்றெழுத்தாகும். ழு என்பது குறில் எழுத்து, குற்றெழுத்தாகும். குற்றெழுத்து என்பது குறில் எழுத்தாகும். மாணவர்களே, கடந்த பாடத்தில் நீங்கள் உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அறிந்து கொண்டீர்கள். ஆக மாணவர்கள் இந்த எழுத்துக்களை, இந்த உயிர்மெய் குறில் எழுத்துக்களை சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். ஆசிரியை கடந்த பாடத்தில் இந்த எழுத்துக்களை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்று விளக்கினேன். ஆக மாணவர்கள் இந்த எழுத்துக்களை சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். இந்த எழுத்துக்கள் யாவும் குறில் எழுத்துக்களாகும். ஆக இந்த எழுத்துக்கள் குற்றெழுத்துக்களாகும். மாணவர்களே, அடுத்த உயிர்மெய் குறில் எழுத்துக்களை பார்ப்போம்.
ஆக இவை யாவும் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள். ஆக இந்த எழுத்துக்களை நாம் குற்றெழுத்துக்கள் என்று கூறுவோம். இவை யாவும் குற்றெழுத்துக்கள், அதாவது குறில் எழுத்துக்கள். அடுத்த எழுத்துக்கள். மாணவர்கள் இந்த எழுத்துக்களை அடையாளம் கண்டு சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். இவை யாவும் குறில் எழுத்துக்கள், குற்றெழுத்துக்கள். குறில் எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். அடுத்த வரிசை எழுத்துக்கள். மாணவர்களே, சற்று முன்பு நாம் பார்த்த இந்த எழுத்துக்கள் யாவும் குற்றெழுத்துக்களாகும், அதாவது குறில் எழுத்துக்களாகும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, அடுத்ததாக நாம் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் உதாரணத்தை பார்ப்போம். இச் என்பது மெய்யெழுத்து. ஆக இந்த இச் என்ற மெய்யெழுத்து ஆ என்ற உயிர் நெடில் எழுத்தோடு சேரும் பொழுது சா என்ற எழுத்து பிறக்கும். இச் கூட்டல் ஆ சா. சா என்பது உயிர்மெய் நெடில் எழுத்தாகும். சா என்பது உயிர்மெய் நெடில் எழுத்தாகும். ஆக இந்த எழுத்தை நாம் நெட்டெழுத்து என்று கூறுவோம். நெட்டெழுத்து என்பது நெடில் எழுத்தாகும். சா என்பது உயிர்மெய் நெடில் எழுத்து. ஆக உயிர்மெய் நெடில் எழுத்து. ஆக இந்த எழுத்தை நெட்டெழுத்து என்போம். நெட்டெழுத்து என்பது நெடில் எழுத்தாகும். மாணவர்களே, அடுத்த உதாரணத்தை பார்ப்போம். இந்த். இந்த் என்ற மெய்யெழுத்து ஈ என்ற உயிர் நெடில் எழுத்தோடு சேரும் பொழுது நீ என்ற எழுத்து பிறக்கும். ஆக இந்த் கூட்டல் ஈ நீ. நீ என்பது உயிர்மெய் நெடில் எழுத்து. ஆக உயிர்மெய் நெடில் எழுத்து நெட்டெழுத்தாகும். நெடில் எழுத்து. நீ என்பது உயிர்மெய் நெடில் எழுத்து, நெட்டெழுத்தாகும். நெட்டெழுத்து என்பது நெடில் எழுத்தாகும். மாணவர்களே, அடுத்ததாக நாம் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள். ஆக இந்த எழுத்துக்களை நீங்கள் கடந்த பாடத்தில் அறிந்து கொண்டீர்கள். ஆக மாணவர்கள், இவை உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் என்பதனால் இதனை நீங்கள் சரியாக ஒலிக்க வேண்டும். கடந்த பாடத்தில் இந்த எழுத்துக்களை நீங்கள் எவ்வாறு ஒலிக்க வேண்டும், எவ்வாறு சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும் என்பதனை ஆசிரியர் உங்களுக்கு விளக்கினேன். ஆக மாணவர்கள் மீண்டும் அந்த எழுத்துக்களை சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். ஆக மாணவர்களே, இந்த எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் ஆகும். ஆக நெடில் எழுத்துக்களை நாம் நெட்டெழுத்துக்கள் என்று கூறுவோம். ஆக இவை யாவும் நெட்டெழுத்துக்கள் ஆகும், நெடில் எழுத்துக்கள். அடுத்த எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். இவை நெட்டெழுத்துக்கள். இவை யாவும் நெட்டெழுத்துக்கள் ஆகும், நெடில் எழுத்துக்கள் ஆகும். அடுத்த எழுத்துக்கள். மாணவர்கள் இந்த எழுத்துக்களை சரியாக அடையாளம் கண்டு இந்த எழுத்துக்களை நீங்கள் சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். நெடில் எழுத்துக்களை சரியான உச்சரிப்புடன் ஒலிப்பது மிக அவசியம். இந்த எழுத்துக்கள் யாவும் நெடில் எழுத்துக்களாக இருப்பதனால் இவை யாவும் நெட்டெழுத்துக்களாகும். நெடில் எழுத்துக்கள், நெட்டெழுத்து. மாணவர்களே, அடுத்த எழுத்து. மாணவர்கள் இந்த எழுத்துக்களை ஒவ்வொரு எழுத்துக்களாக சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். இவை யாவும் நெடில் எழுத்துக்கள். ஆக இவை நெட்டெழுத்துக்கள் ஆகும், நெட்டெழுத்துக்கள் ஆகும். மாணவர்களே, சற்று முன்பு ஆசிரியை உங்களுக்கு நெட்டெழுத்துக்கள் மற்றும் குற்றெழுத்துக்களை விளக்கினேன். ஆக மாணவர்கள் ஏற்கனவே நீங்கள் குறில் எழுத்துக்கள் என்றால் என்ன, நெடில் எழுத்துக்கள் என்றால் என்ன என்பதனை அறிந்துள்ளீர்கள். ஆக மாணவர்கள் குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். இன்றைய பாடப்பகுதி பாடநூல் பக்கம் எண்பத்தி ஏழு, பாடம் இரண்டு, ஓசை அறிவோம். ஆக மாணவர்கள் இந்த பாடப்பகுதியில் உள்ள குற்றெழுத்துக்கள் மற்றும் நெற்றெழுத்துக்களை வாசிக்க உள்ளீர்கள். மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இருக்கும் மரம் என்ன மரம்? இந்த படத்தில் இருக்கும் காயை நாம் என்னவென்று அழைப்போம்? இதுதான் அந்த மரத்தில் உள்ள காய். ஆக இது என்ன காய்? இது ஒரு தேங்காய். ஆக இது தேங்காய். ஆக மாணவர்கள் இந்த சொற்களை பாருங்கள். தே இங் கா இ, தேங்காய். ஆக இந்த சிவப்பு எழுத்து என்ன எழுத்து மாணவர்களே? இது நெட்டெழுத்து.
நெட்டெழுத்து. தே என்பது நெடில் எழுத்து. ஆக இதனை நாம் நெட்டெழுத்து என்று கூறுவோம். தேங்காய். சிவப்பு வண்ணத்தில் இருக்கும் எழுத்து தே. மாணவர்களே, இது என்ன படம்? இந்த படத்தில் இருப்பது என்ன? இது ஒரு கூடை. கூடை, கூடை, கூடை. சிவப்பு வண்ணத்தில் எழுதப்பட்டிருக்கும் எழுத்து என்ன எழுத்து? நெட்டெழுத்து, அதாவது நெடில் எழுத்தாகும். ஆக கூ என்பது நெட்டெழுத்தாகும். கூடை. மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் உள்ள பறவையை நாம் எவ்வாறு அழைப்போம்? இது பைங்கிளி. பைங்கிளி. பை இங் கி லி, பைங்கிளி. இந்த சொல்லில் சிவப்பு வண்ணத்தில் எழுதப்பட்டிருக்கும் எழுத்து பை. பை என்பது என்ன எழுத்து? பை என்பது நெடில் எழுத்து. ஆக இது நெட்டெழுத்தாகும். நெட்டெழுத்து. பை இங் கி லி, பைங்கிளி. பை என்பது நெட்டெழுத்து. மாணவர்களே, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் இருப்பது என்ன? இதனை நாம் எவ்வாறு அழைப்போம்? இது தாவரம். தாவரம். தா வ ர இம், தாவரம். இங்கே சிவப்பு வண்ணத்தில் எழுதப்பட்டிருக்கும் எழுத்து தா. தா என்பது நெடில் எழுத்தாகும். ஆக இது நெட்டெழுத்து. நெட்டெழுத்து. தா என்பது நெட்டெழுத்தாகும். மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இது என்ன படம் மாணவர்களே? இதனை நாம் எவ்வாறு அழைப்போம்? இது ஒரு பீப்பாய். பீப்பாய். இதில் தண்ணீர் அல்லது எண்ணெயை சேமித்து வைப்பார்கள். ஆக இந்த சொல்லை பாருங்கள். பி இப் பா இ, பீப்பாய். ஆக இந்த சொல்லில் உள்ள முதல் எழுத்து என்ன எழுத்து மாணவர்களே? இது ஒரு நெடில் எழுத்தாகும். ஆக இது நெட்டெழுத்து. பி என்பது நெட்டெழுத்தாகும்.
மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இது என்ன படம் மாணவர்களே? இதனை நாம் எவ்வாறு அழைப்போம்? சோளப்பயிர். சோளப்பயிர். ஆக இந்த சொல்லை பாருங்கள். சோ ல இப் சோள ப இ இர் பயிர், சோளப்பயிர். ஆக இந்த சொல்லில் முதலில் இருக்கும் அந்த எழுத்து என்ன எழுத்து மாணவர்களே? சோ என்பது நெடில் எழுத்தாகும். ஆக இது நெட்டெழுத்து. சோ என்பது நெட்டெழுத்தாகும். மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இந்த பறவையை நாம் எவ்வாறு அழைப்போம்? இது கொக்கு. கொக்கு. ஆக இந்த சொல்லை பாருங்கள். கொ இக்கு கொக்கு. கொக்கு என்ற சொல்லின் முதல் எழுத்து என்ன மாணவர்களே? கொ. கொ என்பது என்ன எழுத்து? கொ என்பது குறில் எழுத்தாகும். ஆக இது குற்றெழுத்து. இது குற்றெழுத்தாகும். கொ என்பது குறில் எழுத்து. ஆக இது குற்றெழுத்து. மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இந்த பூச்சியை நாம் எவ்வாறு அழைப்போம்? பல்லி. பல்லி. ஆக ப இல் லி பல்லி. இந்த சொல்லில் இருக்கும் முதல் எழுத்து என்ன? அது என்ன எழுத்து? அது ஒரு குறில் எழுத்தாகும். ஆக இது குற்றெழுத்து. ப என்பது குற்றெழுத்தாகும். பல்லி என்ற சொல்லில் உள்ள முதல் எழுத்து ப. ஆக இந்த ப என்பது குற்றெழுத்தாகும். மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இருப்பவரை நாம் எவ்வாறு அழைப்போம்? இவர் ஒரு பெண். ஆக பெண்ணை நாம் மங்கை என்றும் அழைப்போம். மங்கை. ம இங் கை மங்கை. இந்த சொல்லில் இருக்கும் முதல் எழுத்து என்ன எழுத்து? ம. ம என்பது குறில் எழுத்து. ஆக குற்றெழுத்தாகும். ம என்பது குற்றெழுத்து. மாணவர்களே, இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இருக்கும் மரம் என்ன மரம்? இந்த மரத்தை நாம் எவ்வாறு அழைப்போம்? இது ஒரு தென்னை மரம். தென்னை மரம். தே இன் நை தென்னை, ம ர இம் மரம், தென்னை மரம். இந்த சொல்லில் உள்ள முதல் எழுத்து என்ன எழுத்து? இங்கே சிவப்பு வண்ணத்தில் எழுதப்பட்டிருக்கும் இந்த எழுத்து என்ன எழுத்து மாணவர்களே? இது தே. தே என்பது குறில் எழுத்தாகும். ஆக இது குற்றெழுத்து. குற்றெழுத்து ஆகும்.
மாணவர்களே, இந்த படத்தை பாருங்க. இது எதனை காட்டுகின்றது? இது என்ன மாணவர்களே? இதனை நாம் எவ்வாறு அழைப்போம்? சூரியன். ஆக சூரியனுக்கு வேறொரு பெயர் கதிரவன். கதிரவன். க தி ர வ இன் கதிரவன். இந்த சொல்லில் உள்ள இந்த சிவப்பு எழுத்து என்ன எழுத்து மாணவர்களே? க. க என்பது குறில் எழுத்து. ஆக இது குற்றெழுத்தாகும். குற்றெழுத்தாகும். மாணவர்களே, இது என்ன மாணவர்களே? இதனை நாம் எவ்வாறு அழைப்போம்? இது குளம். குளம். ஆக இந்த சொல்லில் இருக்கும் சிவப்பு வண்ண எழுத்து என்ன மாணவர்களே? கு. கு என்பது குறில் எழுத்தாகும். ஆக இது குற்றெழுத்தாகும். குளம். கு என்ற எழுத்து குற்றெழுத்து. மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நீங்க குற்றெழுத்துக்கள் மற்றும் நெட்டெழுத்துக்களை அறிந்து கொண்டீர்கள். அதாவது குறில் எழுத்துக்கள் யாவும் குற்றெழுத்துக்களாகும், நெடில் எழுத்துக்கள் யாவும் நெட்டெழுத்துக்களாகும். ஆக மாணவர்கள் குறில் மற்றும் நெடில் எழுத்துக்கள், அதாவது குற்றெழுத்துக்கள் மற்றும் நெட்டெழுத்துக்களை சரியான உச்சரிப்புடன் ஒலிக்க வேண்டும். மாணவர்களே, இன்றைய பாடத்திற்கான பயிற்சி நடவடிக்கை நூல் பக்கம் ஒன்பது. மாணவர்கள், தோட்டத்தில் பல மலர்கள் பூத்திருக்கின்றன. தோட்டத்தில் பல மலர்கள் பூத்திருக்கின்றன. அவற்றில் காணப்படும் குற்றெழுத்து கொண்ட மலர்களுக்கு வண்ணம் தீட்டுக. ஆக மாணவர்களே, இங்கே பார்த்தீர்கள் என்றால் பல சொற்கள் இருக்கின்றன. ஆக மாணவர்கள் இந்த சொற்களில் எது குற்றெழுத்து கொண்ட சொற்கள் என்பதனை அடையாளம் கண்டு அந்த சொற்கள் இருக்கும் மலர்களுக்கு நீங்கள் வண்ணம் தீட்ட வேண்டும். ஆக மாணவர்கள் எழுத்துக்களை மறைக்கும்படியாக வண்ணம் தீட்டக்கூடாது. நீங்கள் எழுத்துக்கள் தெரியும்படிதான் வண்ணம் தீட்ட வேண்டும். ஆசிரியர் உங்களுக்கு ஓர் உதாரணத்தை காட்டுகிறேன். ஆக இங்கே கஞ்சி, செடி, சட்டம், காடு, தேன், நகம், பேனா, வண்டு, தாமரை, மாடி. ஆக இந்த சொற்களில் எது குற்றெழுத்து கொண்ட சொல் என்பதனை அடையாளம் காண வேண்டும். ஆக கஞ்சி என்ற சொல் முதல் எழுத்தை பார்த்தீர்கள் என்றால் க என்ற எழுத்தில் தொடங்கியுள்ளது. ஆக க என்பது குற்றெழுத்தாகும். ஆக மாணவர்கள் இவ்வாறு மற்ற சொற்களையும் அடையாளம் கண்டு நீங்கள் வண்ணம் தீட்ட வேண்டும். மாணவர்களே, உங்களுக்கான அடுத்த பயிற்சி. இந்த பயிற்சியில் நீங்கள் சரியான நெட்டெழுத்து சொற்களை உருவாக்கி வாசிக்க வேண்டும். இங்கே நெட்டெழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் முதலில் அந்த நெட்டெழுத்துக்களை சரியான உச்சரிப்புடன் வாசிக்க வேண்டும். அதன் பிறகு இங்கே விடுபட்டிருக்கும் முதல் எழுத்து, அது என்ன எழுத்து என்பதனை நீங்கள் அடையாளம் கண்டு முழு சொல்லை உருவாக்க வேண்டும். ஆக மாணவர்கள், ஆசிரியர் உங்களுக்கு உதாரணத்தை காட்டுகிறேன். இங்கே இங், கா, இ என்ற எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆக இது என்ன சொல்லாக இருக்கும்? இது தேங்காய். ஆக இங்கே இருக்கும் இந்த தே என்ற எழுத்தை இங்கே இருக்கும் எழுத்துக்களோடு சேர்த்து ஒரு முழு சொல்லாக நீங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்ததாக பாலம். ஆக இங்கே இரண்டு எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. ல, இம் என்ற எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. அதனுடன் நீங்கள் பா என்ற எழுத்தை முதலில் எழுதி பாலம் என்ற சொல்லை உருவாக்க வேண்டும். ஆக மாணவர்கள் இதே போன்று மற்ற சொற்களையும் உருவாக்கி எழுதி அதனை நீங்கள் சரியான உச்சரிப்புடன் வாசிக்க வேண்டும். மாணவர்களே, உங்களுக்கான இரண்டாவது பயிற்சி. வழக்கம் போல் இந்த பயிற்சியை நீங்கள் உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் செய்ய வேண்டும். மாணவர்கள் கிழமை மற்றும் திகதி எழுதிவிடுங்கள். தலைப்பு குற்றெழுத்தில் தொடங்கும் சொற்கள். ஆக ஆசிரியை உங்களுக்கு சில எழுத்துக்களை கொடுப்பேன், குற்றெழுத்துக்களை கொடுப்பேன். ஆக மாணவர்கள் அந்த எழுத்துக்களை கொண்டு நீங்கள் குற்றெழுத்தில் தொடங்கும் சொற்களை உருவாக்கி எழுத வேண்டும். ப என்ற எழுத்து. ஆக இது ஒரு குற்றெழுத்தாகும். ஆக மாணவர்கள் இந்த எழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுத வேண்டும். உதாரணத்திற்கு பட்டம், பரிசு, பள்ளம். ஆக மாணவர்கள் இந்த சொற்களைத்தான் எழுத வேண்டும் என்று இல்லை. இதை தவிர்த்து நீங்கள் வேறு சொற்களையும் எழுதலாம். அதே போன்று மி என்ற எழுத்து, து என்ற எழுத்து, வ என்ற எழுத்து. ஆக மாணவர்கள் ஆசிரியை உங்களுக்கு காட்டிய உதாரணத்தை துணையாக கொண்டு, வழிகாட்டியாக கொண்டு நீங்கள் இதே போன்று மற்ற எழுத்துக்களை தொடங்கும் சொற்களை எழுதிவிட வேண்டும்.
மாணவர்களே, உங்களுக்கான அடுத்த பயிற்சி நெட்டெழுத்தில் தொடங்கும் சொற்கள். சற்று முன்பு ஆசிரியை உங்களுக்கு குற்றெழுத்தில் தொடங்கும் சொற்களை எவ்வாறு எழுத வேண்டும் என்று விளக்கினேன். ஆக மாணவர்கள் அதே போன்று நெட்டெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுத வேண்டும். இங்கே மூ என்ற நெட்டெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக மாணவர்கள் மூ என்ற நெட்டெழுத்தில் தொடங்கும் சொற்களை உருவாக்கி எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு மூடி, மூக்கு. ஆக மாணவர்கள் இதே போன்று மற்ற எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களை எழுத வேண்டும். ஆக மாணவர்களுக்கு இங்கே ஆசிரியை நான்கு நெட்டெழுத்துக்களை கொடுத்திருக்கின்றேன். ஆக நீங்கள் இந்த நெட்டெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களை எழுத வேண்டும். மாணவர்களே, உங்களுடைய கையெழுத்து தெளிவாகவும் வடிவமாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, இன்றைய பாடத்தின் இறுதிக்கு வந்துவிட்டோம். ஆக மாணவர்கள் இன்றைய பாடத்தில் குற்றெழுத்து மற்றும் நெற்றெழுத்துக்களை அறிந்து கொண்டீர்கள். குற்றெழுத்து மற்றும் நெற்றெழுத்தில் தொடங்கும் சொற்களை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். ஆக மாணவர்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பயிற்சிகளை செய்து முடித்து விடுங்க. உங்களுக்கு நடவடிக்கை நூல் மற்றும் பயிற்சி புத்தகத்தில் பயிற்சி உள்ளது. ஆக மாணவர்கள் இந்த பயிற்சிகளை செய்து முடித்துவிட வேண்டும். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.